நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு அருமையான வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Job of location Chennai. Eligibility பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு தான், ஆனால் கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாபுங்க. ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணி அப்ளை பண்ணுறது, இதில் பண்ண post name, education qualification, age limit, selection process, apply பண்ணுறதுக்கான டீட்டெயிலை வந்து டீட்டெயிலாக பார்க்கணுன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோவுக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் யூஜி டூ போஸ்ட்டுக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஸ்கில்டு லேப் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூன்று காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோவுக்கு பார்த்தீங்கன்னா B E, B Tech electrical and electronics engineering, electrical engineering முடிச்சிருக்கவங்களும், PG டிகிரியில் வந்து M E, M Tech power electronics and drive, electrical drive and control, control and instrumentation degree முடிச்சிருக்கவங்களும், technical assistant UG two போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா first class B E, B Tech electrical and electronics engineering, electrical engineering முடிச்சிருக்கவங்க apply பண்ணுற மாதிரியும், ஸ்கில்டு லேப் அசிஸ்டன்ட் டூ போஸ்ட்டுக்கு வந்து first class diploma in electrical and electronics engineering இல்லைனா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோவுக்கு வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பெர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் யூஜி டூ போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெர் ஹவர்ஸுக்கு வந்து இருநூறுபா கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸ்கில்டு லேப் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பெர் ஹவர்ஸ்க்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த இப்போ செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படின்னு பார்க்கலாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து மென்ஷன் பண்ணலைங்க. யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பை வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் உங்களுக்கு வந்து கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி மேலே வந்து உங்களுக்கு என்ன போஸ்ட் தேவையோ அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கோங்க. எந்த போஸ்ட் வேணுமோ அந்த போஸ்ட் இதை எழுதிட்டு அப்ளிகேஷன் நம்பரை போட்டுட்டு உங்கள் டேட்டை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், உங்கள் நீங்கள் மேரிடா அன்மேரிடான்னு உள்ளது, ஜெண்டர் என்னது, நேஷ்னாலிட்டி, சைடில் வந்து உங்கள் ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிடுங்க.
அடுத்தபடியாக வந்து உங்களோட address, permanent address, mobile number, email I D, அடுத்தபடியாக வந்து உங்களோட டீட்டெயில், அதாவது உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எதாவது இருந்தாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் ரெண்டுமே வந்து ஜெராக்ஸ் வந்து பேஸ்ட் பண்ணணும். ரிசர்ச் பப்ளிகேஷன் ஏதாவது நீங்கள் பண்ணியிருந்தால் அந்த மாதிரிப்பட்டது, அவார்டு ஏதாவது வாங்கியிருந்தால் அவார்டு சம்மந்தப்பட்ட டீட்டெயில். கீழே வந்து உங்கள் சிக்னேச்சரை வந்து சிக்னேச்சர் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, the head of the department, Department of Electrical and Electronics Engineering, Anna University, Chennai ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சி. அந்த அட்ரஸ் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து செக் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் கிளியர் பண்ணிக்கலாம்.